அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன், கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசு.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எண்பத்தி இரண்டு முறை மனுஷகுமாரன் என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு கர்த்தருடைய மனித தன்மையை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆண்டவர் பரிசுத்தரும் நீதிபரரும் நியாயாதிபதியுமாய் இருப்பதின் காரணம் அவர் ஒரு பாவியையும் தண்டியாமல் விடுகிறதில்லை. மேலும் இந்த தண்டனையானது ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து சதா காலமும் விலக்கப்பட்ட எரிநரகமாய் இருக்கிறது. ஆண்டவர் அன்பாய் இருப்பதின் காரணம் ஒருவரும் கெட்டு போகாமல் ரட்சிப்படைய வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. மேலும் எல்லாரும் பாவ மன்னிப்பு பெற்று எரிநரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். ஆனால் இது எப்படி சாத்தியம்? காரணம், மனிதன் பிறப்பிலிருந்தே பாவியா இருக்கிறான். மேலும் ஆண்டவருடைய தண்டனையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. இது நிமித்தமாகவே கர்த்தர் இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்தில் வந்தார். கன்னியின் வயிற்றில் பிறந்தார். குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்திற்கு பதிலாக அவர்கள் எல்லாருடைய தண்டனையை சிலுவையில் ஆயிரம் வருடங்களாக கூறப்படும் தீர்க்க தரிசனங்களின் அடிப்படையில் பலியானார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்காக அவர் ஆண்டவர் முன்பாக மத்தியஸ்தராய் இருந்து அவர்களுக்கு ரட்சிப்பளிக்கிறார். அவர் மனுஷகுமாரன் என்று அழைக்கப்பட்டார். காரணம், பரிசுத்த ஆண்டவர் மற்றும் பாவியான மனுக்குலத்திற்கு இடையில் அவர் ஒருவரே உண்மையான மத்தியஸ்தராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரும் மனிதனுமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஆண்டவரோடு இடைப்பட்டு உங்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பை கொடுக்க விரும்புவீர்களா?